அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஹிட்டான படங்கள் இல்லைனாலும் கூட பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த படங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரியான படங்கள் தமிழில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வச்சுக்கலாம். இப்போது இந்த படங்களை வந்து இந்த வருடம் ஆஸ்கார் விருதுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவிலேருந்து கிட்டத்தட்ட ஆறு படங்களை வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படின்னா, நம்ம pa ranjith இயக்கத்தில் chiyaan vikram நடித்த thangalaan, நித்திலன் சாமிநாதன் இயக்கத்தில் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா, நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் லாரன்ஸும் நம்ம எஸ் ஜே சூர்யாவும் சேர்ந்து நடித்த ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ், அப்புறம் இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன மிகப்பெரிய பாராட்டை பெற்ற பாரி இளங்கோவனின் Jama அப்படிங்கிற படம், அப்புறம் நம்ம மாரி செல்வராஜோட வாழை, நம்ம சூரியன் நடித்த கூழாங்கல் படத்தின் இயக்குனர் வினோத்குமார் இயக்கிய கொட்டுக்காளி. இந்த ஆறு படங்கள் தான் தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்கார் விருதுக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. ஆனால் இந்த ஆறு படங்களும் தேர்வாகவில்லை அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. இப்போது தமிழ் படங்கள் உள்ளிட்ட இருபத்தி எட்டு படங்களை வந்து இந்திய அளவில் வந்து அங்கே போட்டிக்கு அனுப்புனாங்க. ஆனால் வென்றது, அதாவது ஆஸ்கார் வென்றது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆஸ்கார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான அதிகாரப்பூர்வ நுழைவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹிந்தி படம் தான் உள்ளே போயிருக்கு. அந்த படத்தின் பெயர் லாப்டா லேடிஸ் அப்படிங்கிற படம் தான். ஸோ இந்த படம் தான் வந்து ஆஸ்கர் விருதுக்கு போட்டி போடுற பிரிவில் நுழைவுத் தேர்வில் வந்து அட்டகாசமாக நுழைஞ்சிருக்கு. தமிழ் சினிமாவில் நம்ம சொன்ன மாதிரி இந்த ஆறு படங்களுமே உள்ள நுழையில அப்படிங்கிறதான் ஒரு கசப்பான உண்மை. எல்லாரும் நினச்சோம் நிச்சயமாக வந்து கொட்டுக்காளியோ இல்லை ஜமாவோ ஆஸ்கர் விருதை அள்ளும் நினச்சோம். எல்லாத்த விட thangalaan படம் எடுக்கிறதே ஆஸ்கர் அவார்டுக்கு தான். ஸோ நிச்சயமாக நாங்கள் ஆஸ்கர் அவார்டு, கோல்டன் குளோப் உள்ளிட்ட உலக விருதுகளுக்கெல்லாம் அனுப்பிட்டு தான் படத்தையே ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போது அது என்ன சொல்கிறது, அவங்க கனவு பலிக்காமல் போயிடுச்சு அப்படிங்கிறத தான் சொல்லி ஆகணும். எது எப்படியோ இந்தியாவிலேருந்து இந்த லாஃப்டா லேடிஸ் போயிட்டுருக்குது. ஸோ இந்த படம் ஆஸ்கர் விருதை வெல்லுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.